விடியா திமுக அரசை கண்டித்து தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக எழுச்சியாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தலைமையுரையாற்றிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இந்த பகுதியே குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம், எந்த திசையை நோக்கினாலும் கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சியளிக்கின்றது. அந்த அளவுக்கு இந்த பொதுக்கூட்டத்தை எழுச்சியாக ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி தலைமை உரையாற்றிய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் டி நகர் இ சத்யா அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர்.